குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 மீனம் ராசிக்கு வந்து பார்க்கலாம். மே 14ஆம் தேதியிலேருந்து ஒரு வருஷ காலத்திற்கு மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜென்மத்தில் சனி இருக்கிறாரு. குரு வந்து 4ல் போகிறாருங்க. 5 கிரக சேர்க்கை இருக்கிறதுங்க. சுமார் தாங்க, ரொம்பலாம் நல்லா இருக்காது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாக வந்து மீனத்துக்கு வந்து நண்பர்களால் வந்து துரோகம் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கும். ரொம்ப நேர்மையாக இருந்திருக்கிறோம், நியாயமாக இருக்கிறோம், தர்மமாக இருக்கிறோம் அப்படின்லாம் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் நீங்கள். பங்காளிகளால் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வந்திருக்கும். நண்பர்களால் துரோகம் இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து குறையுங்க. நீங்குமான்னு பார்த்தா நீங்காதுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து இந்த ஒரு இயர் வந்துட்டு தாண்டது வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக தாண்ட வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் வந்து மீனம் ராசிக்காரர்களுக்கு வந்து மைண்டு வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குங்க. ஒரு விஷயம் நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய யோகம் வந்து இவங்களுக்கு வருது. தொழில் வந்து சுமாராக இருக்கும். அவமானங்கள் வந்து குறையும். நீங்குமான்னு பார்த்தா நீங்காது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், ஆனால் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். வயிறு, நெஞ்சு, மார்பு இந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சொத்துக்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மரண பயமாக இருந்துன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் கிளியர் ஆகிடுங்க. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இடமாற்றம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரி மாறி போகிறவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அடுத்த கட்டம் நன்றாக இருக்கும். பதவியில் வந்து உங்களுக்கு ஒரு உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய அம்மாவினுடைய ஆரோக்கியம் வந்து சரி இருக்காது. வண்டிகளில் வந்து விபத்துக்கள் வரக்கூடிய ஆபத்து தென்படுகிறது. ஸோ நைட் ஜேர்னி வந்து போகிறது வந்து முற்றிலும் தவிர்த்துருங்க. வண்டியை வந்து ஸ்பீடாக ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாமல் டூ வீலர் ஓட்டுறது, இதையெல்லாம் வந்து மீனம் ராசிக்காரர்கள் செய்யாதீங்க. குடும்பத்தில் கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் இருக்குங்க, குறையும், ஆனால் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்கள் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். ஸோ மீனத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சுமார் தாங்க. உண்மையை சொல்லணும்னா சுமார் தான். ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம சொல்ல விரும்பலை. தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி வந்து பரிகாரம் தாங்க. ரங்கநாத பெருமாள், ரங்கநாதரை கொண்டு போய் வழிபடுங்க. முக்கியமாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருக்கு வியாழக்கிழமை போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. முடிந்தால் திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்திற்கு ஒரு முறை சென்று, இந்த ஒரு வார காலத்தில் வந்து ஒரு முறை சென்று அவருக்கு வந்து அர்ச்சனை செய்து வர்றது வந்து ஆக சிறந்த பரிகாரங்க.
எந்த ஒரு புதிய முயற்சிகள், பெரிய லெவலில் காரியங்கள், சுப காரியங்கள் இதெல்லாம் வந்து தடையில்லாமல் நடக்கணும்னா உறுதியாக வந்து நீங்கள் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதை வந்துட்டு உங்களை வந்து காப்பாற்றக்கூடிய சூழ்நிலைங்க. இந்த ஒரு வருட காலத்தை வந்து மீனம் ராசிக்காரர்களுக்கு சுமாராக இருக்கின்ற காரணத்தினால் இந்த பரிகாரங்கள் வந்து அவசியமாக பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறதுங்க. மற்ற ராசிக்காரர்களுக்கு வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து போட்டிருக்கிறோம், அதை போய் பார்த்து பலன் நினச்சிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்ங்க.